வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். India தனது விமான தயாரிப்பு முயற்சிகளில் இப்போது அதிக கவனம் செலுத்துவதன் மூலம் தெற்காசியாவில் பயணிகள் விமான தயாரிப்பு வளர்ச்சியில் முன்னோடியாக நிற்கிறது. இது எதிர்காலத்தில் சாத்தியப்படக்கூடிய உண்மையாகும். இந்திய விமான போக்குவரத்து சந்தை உலகின் முதல் ஐந்து பெரிய சந்தைகளில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த நிலையில் வர்த்தக விமான நிறுவனங்களான இண்டிகோ, ஏர் India மற்றும் ஆகாசா போன்ற வர்த்தக விமான சேவைகளுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. அந்த மூன்று நிறுவனங்களும் மொத்தமாக போயிங் மற்றும் ஏர்பஸ் ஆகிய அமெரிக்க ஐரோப்பிய நிறுவனங்களிடமிருந்து ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட விமானங்களுக்கான ஆர்டர்களை வழங்கியுள்ளனர். இது விமானத்துறையில் அதிக ஆர்டர்களில் ஒன்று. அதே நேரத்தில் அவ்வளவு பணமும் India வுக்கு வெளியே போகிறது. காரணம், வெளிநாட்டு தயாரிப்பு வர்த்தக விமானங்களை நம்பியிருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உள்ளது. India வில் தயாரிக்கப்பட்ட பயணிகள் விமானம் என்ற கனவை நனவாக்குவதற்கும் உள்ளூர் விண்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பை மேம்படுத்துவதற்கும் India விற்கு ஒரு விரிவான தேசிய விண்வெளி கொள்கை தேவைப்படுகிறது. குறிப்பிடத்தக்க விதத்தில் ஏர்பஸ் மற்றும் போயிங் ஆகியவை India வுக்குள் எஃப்ஏஎல் எனப்படும் இறுதி விமானம் அசம்பிளி லைன்களை இன்னமும் நிறுவவில்லை. இது ஒரு நாட்டிலிருந்து பெறப்பட்ட குறிப்பிடத்தக்க ஆர்டர்களில் தூண்டப்பட்டது. வெளிநாட்டில் இதே போன்ற முயற்சிகளின் வெற்றியை பிரதிபலிக்கும் விதத்தில் உள்நாட்டில் அசம்பிளி லைன்களை நிறுவுவதற்கு India கணிசமான அழுத்தத்தை செலுத்தியுள்ளது. இருப்பினும் மேற்கு நாட்டு நிறுவனங்கள் India வில் இராணுவ விமானங்களை தயாரிக்க தயாராக இருப்பது போல் வர்த்தக விமானங்களை தயாரிக்க தயாராக இல்லை. காரணம், உலக அளவில் வர்த்தக விமான சந்தையை இரண்டு இரண்டு நிறுவனங்கள் தான் வைத்திருக்கின்றன. இங்கே விட்டால் அங்கே போக வேண்டும், அங்கே விட்டால் இங்கே வர வேண்டும் என்ற எளிமையான சித்தாந்தம். இந்த விமான சந்தை முன்னோடியில்லாத விகிதத்தில் வளர்ந்து வருவதால் புதிய விமானங்களுக்கான மிகப்பெரிய ஆர்டர் புத்தகத்தை India பெற்றுள்ளது. அதன் மதிப்பு அடுத்த பத்து ஆண்டுகளில் எழுபது பில்லியன் டாலர்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. India வில் தற்போதுள்ள விமான நிலையங்கள் போதாமல் புதிதாக விமான நிலையங்களை கட்டுமானத்தில் இருக்கும் போது அல்லது திட்டமிடல் கட்டத்தில் இருக்கும் போதே பயணிகளால் அலைமோத வைக்கக்கூடிய போக்குவரத்து சந்தை India விடம் உள்ளது. India வில் தயாரிக்கப்பட்ட வர்த்தக விமானம் பற்றிய கடந்த இந்திய அரசுகளின் பார்வை பல்வேறு காரணிகளை சார்ந்தது. அதில் முக்கியமானது China வின் சி நைன் நைன்டீன் மற்றும் ஏஆர்ஜி டுவெண்ட்டி ஒன் வர்த்தக விமான தயாரிப்பு திட்டங்களின் வெற்றி வீதம் ஆரோக்கியமானதாக இல்லை. வர்த்தக விண்வெளி உற்பத்தி துறையில் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் நீண்ட காலமாக ஆட்சியை பிடித்துள்ளன. ஆனால் சமீபகால ஆண்டுகளில் China ஒரு வலிமைமிக்க போட்டியாளராக வர முயன்று கொண்டிருக்கிறது. China வின் பயணம் இரண்டாயிரத்தி இரண்டில் ஏஆர்ஜி டுவெண்ட்டி ஒன் பிராந்திய ஜெட் மற்றும் பின்னர் சி நைன் நைன்டீன் ஒரு பெரிய குறுகிய உடல் விமானத்துடன் தொடங்கியது. ஏஆர்ஜி டுவெண்ட்டி ஒன் தாமதங்களை சந்தித்தது. ஒரு சாதாரண சாதனையாக காணப்பட்டாலும் சி நைன் நைன்டீன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆர்டர்களை வைத்திருக்கிறது. இது குறிப்பிடத்தக்க வெற்றியை குறிக்கிறது என்கிறது China. ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. சீன விமான நிறுவனங்களை போயிங் மற்றும் ஏர்பஸ் விமானங்களை நம்பியே இயங்குகின்றன. China வில் இரண்டு விமான தயாரிப்பு திட்டங்களும் உலகளாவிய ஓஇஎம் எனப்படும் அசல் உபகரண உற்பத்தியாளர்களிடமிருந்து பெறப்பட்ட வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை பெரிதும் நம்பியுள்ளன. இது ஒத்துழைப்புகளின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. வெளிநாட்டு நிறுவனங்கள் சீனாவுக்குள் செயற்படுவதற்கு ஒரு கவர்ச்சியான சூழலை உருவாக்குகிறது. சீனாவின் வர்த்தக விமான தயாரிப்பு முயற்சிகளின் வயது இருபத்தி இரண்டு. ஆனால் இந்திய வர்த்தக விமான தயாரிப்பு முயற்சிகளின் வயது அதைவிட நான்கு மடங்கு அதிகம் என்பது பல இந்தியர்களுக்கே தெரிந்திருக்காது. இந்திய எச் ஏ எல் எண்பது வருட வரலாறு கொண்டது. இது சுதந்திரத்திற்கு முன்பு நடந்த காலங்களில் இந்தியாவின் வேர்கள் வரை போகிறது. இந்திய முயற்சிகள் சீனாவின் முயற்சிகளுக்கு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. Hindustan Aeronautics Limited H A L ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹிந்துஸ்தான் ஏர்கிராஃப்ட் லிமிடெட் என நிறுவப்பட்டது. அதன் ஆரம்ப கால ஸ்தாபன அடிப்படையில் விமான தயாரிப்பில் India ஒரு முக்கிய பங்காளியாக மாற தயாராக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஐசிஏசி என்ற அமெரிக்க நிறுவனத்துடன் இணைந்து ஹார்லோ பயிற்சி விமானத்தை இந்தியாவில் தயாரிக்க திட்டமிடப்பட்டது. பல ஆய்வுகள் செய்யப்பட்டன, வடிவமைப்புகள் செய்யப்பட்டன. ஆனால் சுதந்திரம் கிடைத்த போது அவையெல்லாம் நின்று போனது. ஹார்லோ பயிற்சி விமானம் அமெரிக்காவில் பி சி ஃபைவ் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டது. இப்போது எச் ஏ எல் தேஜஸ் தாக்குதல் மற்றும் பல் செயற்பாட்டு ஹெலிகாப்டர்கள், பயிற்சி விமானங்கள் மற்றும் குறிப்பாக Dornier D two twenty eight என்ற பயணிகள் பதிப்பு விமானம் உட்பட பாதுகாப்பு நோக்கங்களுக்காக விமானங்களை உருவாக்கும் பொறுப்பை சுமக்கிறது. அவர்களால் வர்த்தக விமான தயாரிப்பில் கவனம் செலுத்த முடியாத அளவில் முழுமையாக இராணுவ பக்கமாக சாய்ந்து விட்டார்கள்.